எனக்கு வயசு 84 ஆகுதுங்க. நான் ஈஸி சேரில் படுத்துக்கிட்டு யோஜனை பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்று தான் சொல்ல வேண்டும். 5 வருஷம் முன்னாடி வரைக்கும் என்னுடைய சம்சாரம் என் கூட இருந்து வந்தா. முடிந்துச்சோ முடியலையோ, அவளுக்கு அவ உடம்பு முடியும் போது உப்போ காரமோ புளிப்போ போட்டு ஏதோ ஒரு சமையல்னு பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சாப்பாடே எங்கள் 2 பேர் உடம்புக்கு ஒத்துக்காம அடிக்கடி டாக்டர்கிட்ட போய் அவர் உண்டியலில் அவர் கேட்குற பணத்தை கொடுத்து விட்டு அவர் எழுதி கொடுக்கும் மாத்திரைங்களை வாங்கி சாப்பிட்டு ஆண்டவன் கொடுத்த இந்த உசுரை காப்பாற்றிக்கிட்டு வந்தோம். பல காய்ங்க வயசான எங்கள் உடம்புக்கு ஒத்துக்கிறதில்ல. சாப்பிட்டு விட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தோம். காலம் ஓடிக்கிட்டு இருந்துச்சுங்க. ஒரு மசால் வடை, பஜ்ஜி, போண்டா, மைசூர் பாக்கு, பூரின்னு வாய்க்கு சுவையாக சாப்பிட முடியலைங்க. அதையெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லி இருக்காரே, எப்படிங்க அவர் சொன்னதை மீறி நாங்கள் சாப்பிட்றது சொல்லுங்க? அவ காலம் முடிஞ்சு போன பிறகு அவ போக வேண்டிய உலகத்துக்கு போய் சேர்ந்துட்டா. நான் ஒரு தனிமரம் ஆயிட்டேனுங்க. ஒரு பிள்ளையும் ஒரு பொண்ணும் கல்யாணம் கட்டிக்கிட்டு வெளிநாட்டில் குழந்தைங்க, வீடு, கார், பங்களான்னு ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு வர்றாங்க. அவங்களுக்கும் சரி, அவங்க குழந்தைகளுக்கும் சரி, இந்த ஊரே கொஞ்சம் கூட பிடிக்கலைங்க. எப்பவும் மூஞ்சியை சுழிச்சுக்கிட்டு இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. தவிர அவங்களுக்கு வேண்டி இருக்கும் ஏசி, குளிக்க ஷவர், வெள்ளைக்காரங்க உபயோகப்படுத்தப்படும் பாத்ரூம் எல்லாம் இங்கே இல்லைங்களே. அவங்க எப்படிங்க இங்கே சந்தோஷமாக இருந்து வர முடியும்? 5 வருஷத்துக்கு ஒரு தடவையோ இல்லை 6 வருஷத்துக்கு ஒரு தடவை எங்களை பார்க்க வந்தால் 2 மணி நேரமும் 3 மணி நேரமும் இங்கே இருந்து விட்டு ஒரு பெரிய ஹோட்டலுக்கு போய் விடுவாங்க. அவ்வளவுதான் எனக்கும் அவங்களுக்கும் பெத்த உறவு என்பது. வருஷத்துக்கு வருஷம் அந்த பெத்த உறவு என்கின்ற கருவேப்பிலை கண்ணு கொஞ்சம் கொஞ்சமாக வாடி இப்போ கருகி கிடக்குதுங்க என்று தான் சொல்ல வேண்டும். என் சம்சாரம் இருந்தப்பவே என் கால் முட்டி ரெண்டிலும் ரொம்ப வலி, அதிகமாக ரொம்ப தூரம் நடக்க முடியாதுங்க. அது போதாதுன்னு என் கண் பார்வை ரெண்டும் ரொம்ப மங்களாதாங்க தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு.
பகலில் தூக்கமே கிடையாதுங்க. தூக்க மாத்திரை போட்டுக்கிட்டு ராவு படுக்க போனால் 2 மணி நேரம் தாங்க தூக்கம் வருது. மற்ற நேரங்களில் மோட்டு வளையத்தை தாங்க பார்த்துக்கிட்டு படுத்துக்கிட்டு இருந்துவிட்டு மசூதியில் அல்லா பாட்டு பாடும்போது எழுந்திருச்சு பல்லில் இருக்கும் 2-3 பல்லை துலக்கி விட்டு நெத்தியில் நீர் விட்டு ஹாலில் இருக்கிற கடவுள் படத்துக்கு முன்னாடி நின்று வேண்டிக்கிட்டு வந்து குந்திக்கிட்டு இருப்பேங்க. இப்போது அவ போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்த டீ தான் இல்லைன்னு ஆயிடுச்சே. அதனால் மனசே கல்லாக்கிக்கிட்டு மெல்ல ஊட்ட விட்டு எழுந்து நடந்து போய் வாசல்ல 4 வீடு தள்ளி இருக்கும் பாய் டீ கடையில் 30 ரூபா கொடுத்து அவர் கொடுக்குற 4 பிஸ்கட்டையும் டீயையும் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து மறுபடியும் சேரில் குந்தி மோட்டு வளையத்தை பார்த்துக்கிட்டு குந்திக்கிட்டு இருக்கேனுங்க என்று தான் சொல்ல வேண்டும். சரியா 8 மணிக்கு வேலைக்கார பெண் ஊட்ட பெருக்கி துடைக்க வருவா. அவ வேலையை ஆரம்பிக்கும் முன்னாடி எதிர்வாடையில் இருக்கிற உடுப்பி ஹோட்டலுக்கு போய் 4 இட்லி வாங்கி வருவா. அதை துண்ணுட்டு தண்ணியை குடிச்சிட்டு வந்து ஈஸி சேரில் குந்திக்கிட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாம்னு ஆசைப்பட்டா ஒரு சேனலும் பார்க்க நல்லா இல்லைங்களே. ஒன்றில் இந்த கட்சிக்காரன் அந்த கட்சிக்காரனை மாற்றி மாற்றி குறை சொல்லிக்கிட்டு இருக்கான். சரி, இதை கேட்கறதுக்காக நாம் டிவியை போட்டோம்னு சீரியல் பார்க்க மாற்றினா எல்லாத்துலேயும் மாமியார் மருமவ சண்டை, இல்லாட்டி இவ சூழ்ச்சி பண்ணுறது அவ சூழ்ச்சி பண்ணுறது, குத்து சண்டை, அடிதடி, அழுகை, கத்தல், ஆஸ்பத்திரி, ஐசியூ, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸு, இப்படி ஏதாச்சும் காட்டி ஏற்கனவே வெந்த மனசில் வேலை பாய்ச்சுறாங்க. ஏற்கனவே ஏறி கிடக்கிற பிபி இன்னும் ஏறுது. பார்க்க பிடிக்கல. ஆஃப் பண்ணிட்டு கண்ணை மூடிக்கிட்டு குந்திக்கிட்டு இருக்க வேண்டி இருக்குதுங்க. ஆசையாக வந்து பேசி போகிறவங்க யாரும் இல்லை. பெத்த பிள்ளைங்க பேரன் பேத்தி யாரும் கூட இல்லை. என்கிட்ட கழுத்தை நீட்டினவளும் அவள் போக வேண்டிய உலகத்துக்கு ஹாயாக போய் சேர்ந்துட்டா. அன்னையிலிருந்து நான் ஒரு தனி மரம், சதா தனிமையை ஒழிய வேற ஒன்றும் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். வேலையை முடிச்சுக்கிட்டு போன வேலைக்கார பெண் மற்ற வீட்டு வேலைங்களை எல்லாம் முடிச்சுக்கிட்டு அவ வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி உடுப்பி ஹோட்டலில் இருந்து சாப்பாடு வாங்கி வச்சுட்டு போவா. அந்த ஹோட்டல் வியாபாரத்துக்காக நல்ல காரம், உப்பு, தேங்காய் எல்லாம் போட்டு தானங்க சமைப்பாங்க. எனக்காகவா சமைப்பாங்க? சாம்பாரில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் சாதத்தை சாப்பிட்டு மீதி சாதத்தில் தயிரை விட்டு என் சாப்பாட்டை முடிப்பேனுங்க. அதுக்கப்புறம் படுத்தா தூக்கம் வருதா என்ன? இந்த பக்கமும் அந்த பக்கமும் புரண்டு புரண்டு படுக்க வேண்டிய இருக்கு என்று தான் சொல்ல வேண்டும். சாயர்ச்ச வீட்டுக்கு போகும்போது வேலைக்கார பெண் உடுப்பி ஹோட்டலில் இருந்து 4 இட்லி வாங்கி கொடுத்துட்டு போவா. அதாங்க ராத்திரி என் சாப்பாடு. டாக்டர் எழுதி கொடுத்து இருக்கிற மருந்து மாத்திரையில் தாங்க இந்த உசுறு ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த நரக வாழ்க்கை? சரி, நிறைய தூக்க மாத்திரையை முழுங்கிட்டு செத்து போயிடலாம்னா, அப்படி செத்து போனா அதுக்கு அப்புறமா நாம் ஒரு பேயா இந்த உலகத்தில் அலையணுமாமே, படித்தவங்க சொல்கிறாங்க என்று தான் சொல்ல வேண்டும். ஏங்க அந்த கடவுளுக்கு எல்லாம் தெரியுமாமே? பெத்த பிள்ளைங்க அவர் கூட இல்லை, உறவுக்காரங்க யாரும் இல்லை, சம்சாரமும் இல்லை, அவர் தள்ளாத வயசு கிழவன், உடம்பு சுத்தமாக முடியாத ஒரு தனிமரம், அவர் கஷ்டப்படாமல் இருக்கட்டுமேனு ஏங்க அவராக இட்டுக்கிட்டு போகாமல் இருக்காரு? நான் உயிரோடு இருக்கிறது இந்த பூமிக்கு தானங்க பாருங்க. யாராச்சும் நிறைய பக்தி செஞ்சவங்க அவர் வேண்டி வரும் அந்த கடவுள்கிட்ட கொஞ்சம் எனக்காக சொல்லுங்க. நீங்கள் வேண்டிக்கிட்டு அப்படி நான் இறந்து போனால் மேலே போய்கிட்டு இருக்கிற என் ஆத்மா உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கட்டும்னு நிச்சயமாக வாழ்த்தவங்க என்றாள் என்றான்.